Hi guys, welcome to Bhavani Fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தள்ளுவலை தான். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆல்ரெடி நம்ம ஒரு தள்ளுவலை கூட பண்ணி வீடியோ பண்ணியிருந்திருப்போம். அது வந்து லைட் வெர்ஷன். இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஹெவி வெர்ஷன். கொஞ்சம் ஹெவியாக பண்ணியிருப்போம். கொஞ்சம்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் ஹெவியாக பண்ணியிருக்கோம். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்துக்கு போகிற ஒரு நண்பர் நம்மகிட்ட கேட்டிருந்தார், அவருக்காக பண்ணியிருக்கோம். வாங்க வலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாயம் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லாயம் வலை. ஒரு விரல் போகும், இந்த விரல் சென்டர் விரல் தான் போகும். 25 mm தான். இந்த மாதிரி இருக்கும் வலை, நல்லா ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? வலை வந்து ஒரு 10 அடி ஹைட் இருக்கும் பாருங்கள். இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, கயிறு லைட்டாக இருக்குங்கிற மாதிரி நண்பர்கள் ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்காக கயிறு, ஈய கயிறு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெவியாக போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஈயம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஈயம் இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு 4 ஈயம் இருக்கும். அதாவது ஒரு அடிக்கு 4 ஈயம் இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஈயத்துக்கும் இந்த ஈயத்துக்கு கேப் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு தான் வரும். இது 3 இன்ச்சு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு இன்ச்சு, 4 இன்ச்சுக்கு ஒரு ஈயம் போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? கயிறு பார்த்திங்கன்னா பயங்கர ஹெவியாக போட்டிருக்கோம். ஏன் இந்த அளவுக்கு ஹெவியாக போடுறோம் அப்படின்னா, வலை நீங்கள் ஹெவி எப்படி கேட்குறீங்களோ அதை பொறுத்து நம்ம வலை பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? அடுத்தது பால் அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. அது ஹைட்டு பண்ணிக்கலாம். உங்களோட பேக் எல்லாமே ஹைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 10 அடி ஒரு மினிமம். ஓகேங்களா? 10 அடி ஹைட்டு. இது 100 கண்ணி ஆக்சுவலாக அப்படியே 100 கண்ணி போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இது லூஸ் வச்சுருக்கும், தெரியுதுங்களா உங்களுக்கு? வலைக்குள்ளே லூஸ் இருக்கும். லூஸ் இல்லாமல் அப்படி இழுத்து பிடிச்சிலாம் கண்ணி வச்சு போடல, ஃப்ரீயாக இருக்கும். ஒவ்வொன்றுலேயும் அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி லூஸ் இருக்கும். லூஸ் இருக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் ரிசல்ட் ஹெவியாக இருக்கும். இப்போ நாட்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், கயிறு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் மேலே கயிறு போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? கயிறு மேலே நாட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியும், எவ்வளோ ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும் நாட்டிங். கரண்ட்லாம் வர வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு தெளிவான நாட்டிங் தான் பண்ணியிருப்போம். ஒவ்வொன்றிலையும் அதே மாதிரி தான் இருக்கும் நாட்டிங். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? வலை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு அது இறங்கி நிற்கும். லூஸ் அந்த அளவுக்கு வளையல். ஏன் இப்போ நம்ம அந்த அளவுக்கு லூஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, மீன் அடித்து ரிஃப்ளெக்ட் ஆனாலும் ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. வலை வந்து ஒரு பேரியர் மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் ரிசல்ட் நல்லாயிருக்கும். தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும், மீன் வலையில் ஈஸியாக மாட்டும். ஒதுக்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னா வலை ஏதோ ஒரு பக்கம் கல் மாட்டுதுனாவே தூக்கிடும். இப்போ ஏன்னா ஈயம் போடுறோம், நீங்கள் மணி போட்ட வலை போட மாட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மணி போட்ட வலை எனக்கு போடுறது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. இது சிங்கிள் கயிறில் என்னால் பண்ண முடியும். ஓகேங்களா? சிங்கிள் கயிறில் பண்ண முடியும். ஹெவியாக ஈயம் போட முடியும். ஈயத்தோட சைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சைஸ் பண்ணியிருக்கோம் ஈயம் அப்படின்ட்டு.
ஒவ்வொன்றுலேயும் அதே மாதிரி தான் சைஸ் பண்ணியிருப்போம், சின்னதாலாம் இருக்காது. கயிறோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஈயம் வந்து நார்மல் ஈயம் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து ஈயம் கடையில் கிடைக்கிற ஈயம் வந்து லூஸாக இருக்கும், அதாவது பிகினர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஈயம் வந்து என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா, இந்த மாதிரி தள்ளு வலையில் போடும்போது ஈயம் கழண்டு வரும். இது வந்து நமக்கு கெட்டியன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். இது வந்து தள்ளு வலைக்கு மட்டும் ஸ்பெஷலான ஈயம். இது மடக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி டைம் எடுக்கும். பட் இருந்தாலும் ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆகிறது அந்த இஷ்யூவே இருக்காது. ஒன்ஸ் போட்டுட்டா இதை வந்து ரீயூஸ் பண்ண முடியும். இந்த ஈயத்தை மட்டும், அந்த லூஸ் ஈயத்தை ரீயூஸ் பண்ண முடியாது. இது எந்த ஒரு விஷயமும் ஆகாது. அந்த பெண்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கட்டிங் பிளேயரில் பண்ணியிருக்கோம் பாருங்கள், எந்த அளவுக்கு அது ஹெவியாக பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அந்த மார்க்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கலண்டு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இதுக்குள்ளேயும் இந்த கண்ணிக்குள்ளேயும் நம்ம லூஸ் வச்சு பண்ணியிருப்போம். ரொம்ப இழுத்து பிடிச்சி பண்ண மாதிரி இருக்காது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்போம். எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கயிறு போட்டிருப்போம். ஏன் அப்படின்னா அதை நீங்கள் காலை லாக் பண்ணிட்டு கொண்டு போய்க்கலாம்னு கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இந்த நாட்டு வந்து ரிலீஸ் ஆகாத மாதிரி நாம் போட்டிருப்போம். ஈயமும் அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த நாட்டிங், அதாவது இந்த மேலே நாட் பண்ணியிருப்போம். இந்த நாட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கிறிஸ்டல் கிளியராக பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? டபுள் சைடு நாட்டிங் அடிச்சிருக்கோம். ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும் நாட்டிங். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுலேயும் அதே மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். ஒன்று ஒன்றுலேயும் வேறு மாதிரிலாம் இருக்காது, ஒரே மாதிரி. ஆக்சுவலாக ஒரு 4லேருந்து 5 டைம் மழுக்கு வச்சு பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், 4லேருந்து 5 டைம் மழுக்கு வச்சு பண்ணியிருப்போம். கயிறு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஹெவியாக போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், தெரியுதுங்களா? நார்மலாக நம்ம போடுற கயிறு வந்து திக்னஸ் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி லாஸ்ட் டைம் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அது இல்லாமல் நிறைய நண்பர்கள் கால் பண்ணிக்கணும், இவ்வளோ லைட்டாக போடுறீங்க, இஷ்யூ வந்துருமே வந்துருமே அப்படிங்கிறீங்க. இது இவ்வளோ பெருசு போட வேண்டிய அவசியம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். கேட்குறீங்க, கேட்குறங்க மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம் கஸ்டமைஸ் பண்ணி. ஓகேங்களா? நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஈயம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஒரே லெவலிங்காக அடிச்சிருப்போம். கயிறு ஃபுல்லாகவே ஈயமாக தான் இருக்கும். கயிறு அந்த அளவுக்கு நமக்கு வெயிட்டு கொடுக்கும், பயங்கர வெயிட்டாக இருக்கும் கயிறு. ஓகேங்களா? இந்த வலையை நீங்கள் தூக்கி விட்டு எடுக்கும்போது பயங்கர ஹெவி வெயிட் ஆயிரும் நூல் வலை அப்படிங்கிறதுனால. இந்த வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 65லேருந்து 70 அடி வரும். 65லேருந்து 70 அடி வரும். நல்லா நீட்டாக இருக்கும் வலை. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ நம்ம அப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு நம்ம வலை பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாம். இது ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, எனக்கு எந்த அளவுக்கு ஹெவியாக பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் அவர். இப்போ அவருக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த அளவுக்கு ஹெவி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹெவி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே ஒன்று நிறைய வெரைட்டி இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு வெரைட்டி, இதோடவே நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வெரைட்டிஸ் கொண்டு வரலாம், நிறைய இருக்குது. ஓகேங்களா?
ஓகே கைஸ், அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து ஒரு நாலஞ்சு வலை கட்டு வலை ரெடி ஆகிட்டு இருக்கு நண்பர்களே. அந்த வலை வீடியோ அந்த வாரத்தோட எண்டில் வர வாய்ப்பு இருக்குது. சண்டேயில் வெயிட் பண்ணுங்கள், சண்டேயில் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கயிறு தான் ரொம்ப ஹெவியாக பண்ணியிருப்போம். இந்த கயிறில் வந்து வேறு எந்த நூலை வச்சும் லாக் பண்ண முடியாது. அதனால் நாம் ஒயிட் நூலை வச்சு லாக் பண்ணியிருக்கோம். நூல் வந்து ஹெவியான நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது கட் ஆகிறதுக்கான சான்ஸே இருக்காது. அந்த அளவுக்கு தெளிவான நூல் அது. ஓகேங்களா? நாட்டிங் தான் மேட்ரு. ஆக்சுவலாக இது வீச்சு வலைக்கு போகிற நாட்டிங் போட்டு நான் லாக் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். Okay guys, thank you for வாட்சிங். Please like and subscribe guys.